மாடு விட்டாச்சு சேக்கண்ணு, போட்டுமுனே போட்டு சேக்கண்ணு, போட்டு போட்டு.
Slow slow slow.
முதலாவதாக கொன்னக்காடு KKR Sahana Sri Nemmelikadu Pavithra. இரண்டாவதாக வல்லம்பகாடு யோகேஸ்வரன் சார் போட்டு. மூன்றாவதாக கொன்னக்காடு சந்தோஷ் பிரியன் தமிழ் நீதி வீரராகவபுரம் அகமுடை ஐயனார். முதலாவதாக கொன்னக்காடு KKR Sahana Sri Nemmelikadu Pavithra. Video கவனமா வாங்கய்யா, பெரிய ரோடு போய் ஓட்டிக்கிறலாம். ஐயா நின்னு போங்க, ஜூபிட்டர்ல போறவர் இறங்குங்க கீழே சைடுல மாடு.
நடுமாடு மட்டும் வாங்க, நடுமாடு மட்டும் வாங்க. டக்குன்னு சீட்டு குளிக்க ரெடியா இருக்கணும். நடுமாடு மட்டும் வாங்க. நரிச்சா தேன் சட்டெல்லாம் அப்புறம் சொல்லுங்க.
ஓடி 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 ஓடி
பதமாடு நெம்மேலி காடு பவித்ரா கொன்னக்காடு KKR Sahana Sri.
ஓடி ஓடி.
வளைவு கவனம், சாரதியில் யாரும் மாடு ஓட்ட வேண்டாம், கவனம். கார் போட்டு சேர்க்கணும், கார் போட்டு போய்கிட்டே. வளைவு வளைவு வளைவு, காம்பவுண்டு சவரு, கவனம் கவனம் கவனம். கார் போ கார் போ.
அண்ணா முன்னாடி வாங்க.
முதமாடு கொன்னக்காடு KKR Sahana Sri Nemmeli Kadu Pavithra.
ஓடி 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 ஓடி
ஓட்டிக்க வீடியோ இன்னும் ஓட்டிக்கிறீங்க. இரண்டாவதாக வல்லம்பகாடு யோகேஸ்வரன் ராகுல் நினைவாக. மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் தானாவயல் குறைச்சுப்போம் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் வெங்கடாச்சலம்.
ஓடி ஓடி. ஸ்லோ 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 போய்.
நான்காவதாக கொன்னக்காடு தமிழ் நீதி சந்தோஷ் பிரியன் வீரராகவபுரம் அகமுடை ஐயனார். ஐந்தாவதாக திணையாகுடி வழக்கறிஞர் RK Siva அவர்களுடைய மாள்.
ஓடி ஓடி ஓடி
ஆறாவதாக வன்னிய பிள்ளை வயல் பசுமை ராஜா நெல் அறுவடை இயந்திரம் கார குறைஞ்சு போனேன். விநாயகா நெல் அறுவடை இயந்திரம்.
ஓடி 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 அண்ணா ஓடி ஓடி ஓடி.
மொத்த 8 வண்டிகள். கொன்னக்காடா சிவகங்கை மாவட்டம் தானாவயலா? அனல் பறக்குது.
ஸ்லோ ஸ்லோ போய்.
வேகத்தட கவனம் போட்டும்.
ஓடி ஓடி ஓடி.
முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் தானாவயல். வாங்க மாடு பறிச்சுக்காங்க, கவனம் மாறையில கவனமா மாறணும். முதமாடு சிவகங்கை மாவட்டம் தானாவயல் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் வெங்கடாச்சலம் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா கார்க்கமங்கலம் மகி. இரண்டாவதாக கொன்னக்காடு KKR Sahana Sri Nemmelikadu Pavithra. ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் முருகேசன் சுந்தரபாண்டியன். பைக் வாங்கப்பா, பைக் வாங்க, கார லேச போறேன்.
ஸ்லோ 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 போய்ட்டு.
மூன்றாவதாக வல்லம்பகாடு யோகேஸ்வரன் ராகுல் நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதி ரஞ்சித். நான்காவதாக வன்னிய பிள்ளை வயல் பசுமை ராஜா பள்ளத்தி வயல் நெல் அறுவடை இயந்திர விநாயகா.
ஓடி ஓடி.
நான்காவதாக வல்லம்பகாடு யோகேஸ்வரன். தற்பொழுது ஐந்தாவதாக திணையாகுடி வழக்கறிஞர் RK Siva அவர்களுடைய மாடு.
நடைபெறுகிற பெரிய மாட்டுல மொத்த 8 வண்டிகள். இன்னும் 3 செட்டு பந்தயம் இருக்கு. யாரும் போயிடாதீங்க, எல்லாரும் நின்னுக்கிறீங்க.
ஓடி ஓடி. ஆ ஓடி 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 ஓடி.
முதமாடு சிவகங்கை மாவட்டம் தானாவயல் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் வெங்கடாச்சலம் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக vairivayal வீரமுனி ஆண்டவர் வல்லம்பகாடு யோகேஸ்வரன் ராகுல் நினைவாக. மூன்றாவதாக கொன்னக்காடு KKR Sahana Sri Nemmelikadu Pavithra. நான்காவதாக வன்னிய பிள்ளை வயல் பசுமை ராஜா பள்ளத்தி வயல் நெல் அறுவடை இயந்திர RK Siva அவர்களுடைய மாடு. ஏழாவதாக புறங்காடு காளீஸ்வரன் திருவாப்பாடி இனியவன்.
ஆ ஓடி ஓடி.
8 மாட்டுல 7 மாடு தனியா.
ஆ ஓடி ஓடி ஓடி. ஆ ஓடி லைட்டாக ஓடி.
முதமாடு சிவகங்கை மாவட்டம் தானாவயல் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் வெங்கடாச்சலம் அவர்களுடைய மாடு.
ஆ ஓடி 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 ஓடி.
இரண்டாவதாக vairivayal வீரமுனி ஆண்டவர் துணை வல்லம்பகாடு யோகேஸ்வரன் ராகுல் நினைவாக. மூன்றாவதாக கொன்னக்காடு KKR Sahana Sri Nemmelikadu Pavithra. நான்காவதாக பள்ளத்தி வயல் நெல் அறுவடை இயந்திரம் விநாயகா பசுமை ராஜா வன்னிய பிள்ளை வயல். ஐந்தாவதாக கொன்னக்காடு தமிழ் நீதி சந்தோஷ் பிரியன். கார் கிடக்கு, கார் கிடக்கு, கார் கிடக்கு, மாட்டை உள்ளே ரஞ்சித்து வீர ராகவபுரம் மாதவ பிள்ளையார்.
ஆ ஏறி ஓரம் கட்டிங்க லைட்டா. ரோட.
தற்போது ஆறாவதாக திணையாகுடி, ஏழாவதாக புறங்காடு திருவாப்பாடி. முதமாடு சிவகங்கை மாவட்டம் தானாவயல் ஊராட்சி மன்றத்தினுடைய துணைத் தலைவர் வெங்கடாச்சலம் அவர்களுடைய மாடு. நாட்டாணி சூர்யா கார்க்கமங்கலம் மகி நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதி ரஞ்சித்.
ஆ வண்டி ஏற்றி ஏற்றி.
மூன்றாவதாக கொன்னக்காடு KKR Sahanasri Nemmelikadu Pavithra.
வாங்க அங்கிட்டு ஊற்றிங்க. ஆ அப்படியே ஓடி ஓடி ஓடி
ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் முருகேசன் சுந்தரபாண்டியன். தற்போது நான்காவதாக கொன்னக்காடு தமிழ் நீதி சந்தோஷ பிரியன்.
ஓடி ஓடிண்ணே. ஆ போய் ஓடி ஓடி.
சிவகங்கை மாவட்டம் தானாவயல் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் வெங்கடாச்சலம் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக vairivayal வீரமுனி ஆண்டவர் துணை வல்லம்பகாடு யோகேஸ்வரன் ராகுல் நினைவாக. மூன்றாவதாக கொன்னக்காடு KKR Sahanasri நெம்மேலிக்காடு பவித்ரா. நான்காவதாக கொன்னக்காடு தமிழ்நீதி சந்தோஷ பிரியன் வீர ராகவபுரம் ஆலம்படையார். ஐந்தாவதாக பள்ளத்திவயல் விநாயகா நெல் அறுவடை இயந்திரம் வன்னிய பிள்ளைவயல் பசுமை ராஜா. ஆறாவதாக தினையாகுடி வழக்கறிஞர் RK Siva அவர்களுடைய மாள். ஏழாண்டவர் துணை வல்லம்பகாடு யோகேஸ்வரன்.
யாரும் சைடில் போயிடு.
மூன்றாவதாக கொன்னக்காடு KKR Sahana Sri Nemmelikadu Pavithra.
யாரும் சைடில் போயிடு. மாடு மாடு
நான்காவதாக கொன்னக்காடு தமிழ்நீதி சந்தோஷ பிரியன் வீர ராகவபுரம் ஆலம்படையார். ஐந்தாவதாக வன்னிய பிள்ளைவயல் பசுமை ராஜா பள்ளத்திவயல் விநாயகா நெல் அறுவடை இயந்திரம். ஆறாவதாக தினையாகுடி வழக்கறிஞர் RK Siva அவர்களுடைய மாடு. 8 மாட்டுல 6 மாடு தனியா.
சைடில் யாரும் போயிடு. போயிடணும். போயிருங்க. இடம் கிடைச்சா போயிடு.
தைப்பூச திருநாளை முன்னிட்டு கொன்னக்காடு கிராமத்தார்கள் இளைஞர்களின் சார்பாக நடத்தப்படுகிற 5வது ஆண்டு மாபெரும் மாட்டு வண்டி பந்தய விழா சிறப்பான முறையிலே பெரிய மாடு வந்து கொண்டிருக்கிறது. முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் தானாவயல் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் வெங்கடாச்சலம் ஓட்டி வருகின்ற ஐயா ஓரமா நில்லுங்க ஐயா, சைக்கிள் ஐயா ஓரமா நில்லுங்க, சைடுல மாடு
ஓடி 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 ஓடி
ஓட்டிக்கிறீங்க ஐயா ஓட்டு.
ஓடி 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 ஓடி
கொன்னக்காடு KKR Jagana Sriya Thanavayal வெங்கடாச்சலமா மாவிலங்காவை முருகேசனா சூர்யாவா?
ஓடி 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 போயிடலாம் போயிடலாம். ஓடி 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 ஓடி
கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு 7 மாடு ஒண்ணு சேர்ந்து. அண்ணே இந்த ஆத்துக்கரை கிட்ட திருப்பிக்க சேர்க்கண்ணே. இந்த ஆத்துக்கரையில லெப்ட்ல உள்ள விட்டுரு. அந்த பாரு இந்த ஐயா நிக்கிறார் ஒரு பஸ் ஸ்டாப் மாதிரி இருக்காரு, லெப்ட்ல உள்ள விட்டுரு, மாடு போகட்டும்.
Slow slow
லெப்ட்ல விடு.
slow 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 bike bro, slow bike bro.
நடுமாடு வந்துருச்சு. அப்புறம் ஏன்
வண்டி அங்கேயே நிக்குது.
ஆ
என்ன பண்றீங்க? என்ன பண்றீங்க?
என்னம்மா? ஓடி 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 ஆ ஓடு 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 மாடு ஓடு. ஆ ஆ ஸ்லோ ஸ்லோ ஆ ஸ்லோ ஸ்லோ ட்ராக்டர் நிப்பாட்டி டிராக்டர் தாண்டி. அதான் முன்னாடி வாடா ரதனே. ஆ ஸ்லோ ஸ்லோ ரதனே கொஞ்சம் முன்னாடி இருந்துக்க. கொஞ்சம் முன்னாடி வாடா. நிப்பாட்டி ஓடி. ஸ்லோ ஸ்லோ போய் சைடு சைடில் ஓடி ஓடி. ஆ அப்படியே அப்படியே சைடு நல்லா சைடு ஓடி ஓடி முன்னாடி ஓடி. ஆ ஓடி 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 ஓடி.
ஓட்டு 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 ஓடி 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 ப்ரோ. ஆ அவுட் ஸ்லோ ஸ்லோ. ஓடி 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 ப்ரோ. ப்ரோ ஓடி ப்ரோ ஓட்டு ஓட்டு ஓடி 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 முன்னாடி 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 முன்னாடி. அண்ணே மாடு அண்ணே மாடு. ஓடி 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 ஓடி
இரண்டாவதாக நெம்மேலிக்காடு பவித்ரா. பைக்கு பைக்கு பைக்கு
ஓடு அண்ணா ஓட்டு ஓட்டு ஓடு ஓடுண்ணே.
கார் ஓடுங்க.
இல்லை இல்லை
பைக் முன்னாடி வாங்க, வீடியோ தூரம் பாக்கல, வாங்க முன்னாடி வாங்க, முடியாது முன்னாடி.
ஆ முன்னாடி ஓடிக்கிறேன்.
அட ஓட்டுங்க, முன்னாடி போறவங்க மொத்தம் என்னமோ பண்ண போறீங்க. இப்ப சொன்னா கேளுங்க, போய்கிட்டே இரு. வீடியோ அட்வான்ஸ் வைங்க. பைக்கு நீங்க ஓட்டினா தான் வீடியோ ஓட்டலாம். மாடு குறைவா எங்கிட்ட எல்லாம் கம்ப்ளைண்ட் சொன்னீங்கன்னா கேட்க மாட்டேன். காரி மாடு போகணும்னு ரஞ்சித் கைய கைய காட்டுற. சொன்னா கேளுங்க, போங்க முன்னாடி. தற்பொழுது இரண்டாவதாக கொன்னக்காடு KKR Sahana Sri Nemmelikadu Pavithra. மூன்றாவதாக தினையாகுடி வழக்கறிஞர் RK Siva அவர்களுடைய மாடு. நான்காவதாக கொன்னக்காடு சந்தோஷ் பிரியன் தமிழ் நீதி வீர ராகவபுரம் ஆதம்படையார். மொத்தம் 4 மாடுகள் தனியா. முதல் மாடு vairivayal வீரமுனி ஆண்டவர் துணை வல்லம்பகாடு யோகேஸ்வரனா தினையாகுடியா? தினையாகுடியா வல்லம்பகாடு யோகேஸ்வரனா? தற்பொழுது முதலாவதாக தினையாகுடி வழக்கறிஞர் RK Siva அவர்களுடைய மாடு. போட்டி வருகின்ற சாரதி மாமிலங்காவையில் சுப்பையா கருத்த கண்ணன். இரண்டாவதாக Nemmelikadu Pavithra, Konnakkadu KKR Sahana Sri.
ஓடி ஓடி
மூன்றாவதாக வெள்ளம்பகாடு யோகேஸ்வரன் ராகுல் நினைவாக. நான்காவதாக கொன்னக்காடு தமிழ் நீதி சந்தோஷ் பிரியன் வீர ராகவபுரம் ஆவம்படையார். 8 மாட்டுல 4 மாடு தனியா. ரஞ்சிதா முருகேசனா மாமிலங்காவையில் சுப்பையாவா விஸ்வாவா எங்க பார்ப்போம். கலெக்டர் நல்ல நேரா அனுப்பாட்டுனே. முத மாடு தினையாகுடி கார் போட்டும் கார் போட்டும் சேகன லேசப்போ பைக் வாங்க.
ஓடி ஓடி
முதலாவதாக தினையாகுடி வழக்கறிஞர் RK Siva அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி மாமிலங்காவையில் சுப்பையா கருத்த கண்ணன்.
ஸ்லோ ஸ்லோ
இரண்டாவதாக கொன்னக்காடு KKR Sahana Sri Nemmelikadu Pavithra. மூன்றாவதாக vairivayal வீரமுனி ஆண்டவர் துணை வல்லம்பகாடு யோகேஸ்வரன் ராகுல் நினைவாக.
ஓடி ஓடி
நான்காவதாக கொன்னக்காடு தமிழ் நீதி சந்தோஷ் பிரியன் வீர ராகவபுரம் ஆதம்படையார். மாடு கவனம், மாறையில கவனமா மாறிக்கிறீங்க. சக்கரங்க மாடு ரொம்ப கவனம். வாங்க பைக் வாங்கயா, பைக் வாங்கயா, பைக் வாங்கயா, மாட்டை ஓட்ட விடுங்கயா.
ஓடி ஓடி
முதமாடு திணையாகுடி, இரண்டாவதாக கொன்னக்காடு, மூன்றாவதாக வெள்ளம்பகாடு, நான்காவதாக மீண்டும் கொன்னக்காடு. இரண்டாவதாக கொன்னக்காடு KKR Sahana Sri Nemmelikadu Pavithra அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக கொன்னக்காடு சந்தோஷ் பிரியன் தமிழ் நீதி வீர ராகவபுரம் ஆதம்படையார். நான்காவதாக வல்லம்பகாடு யோகேஸ்வரன் ராகுல் நினைவாக. 4 மாடு தனியா,
ஓடி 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 ப்ரோ, ஓடி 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 ப்ரோ. ப்ரோ ப்ரோ ஓட்டு ஓட்டு ப்ரோ. ப்ரோ முன்னாடி மாத்த ஓட்டு.
8 மாட்டுல 4 மாடு தனியா. மொத மாடு புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடி தாலுகா திணையாகுடி வழக்கறிஞர் RK Siva அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் சுப்பையா கருத்த கண்ணன். இரண்டாவதாக கொன்னக்காடு KKR Sahana Sri Nemmelikadu Pavithra. ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் முருகேசன் சுந்தர பாண்டியன். மூன்றாவதாக vairivayal வீரமுனி யோகேஸ்வரனா.
டேய் அதானே கொஞ்சம் ஓட்டாடா தானே, முன்னாடி வாடா. டேய் அதானே முட்டியா தெரியுது எனக்கு.
கார் ஓட்டும், பைக் வாங்க, பைக் வாங்க, மாடு ஓட்டுறா, பைக் வாங்க. சொன்னா கேளுங்க, பொறுமையா காலையில சொல்லையில கேட்கணும். வாயம் இப்ப வண்டினா தானே வீடியோ ஓட்டுவா, எப்படி அப்புறம் அவங்க எடுப்பா? இதே மனசாட்சியே இல்லாம இருக்கிறீங்க இந்த காலத்துலயா. மதமாடு திணையாகுடி வழக்கறிஞர் RK Siva அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக கொன்னக்காடு KKR Sahana Sri Nemmelikadu Pavithra. Car ஓட்டுமே சேகனே, car ஓட்டுமே பாலம். முதமாடு திணையாகுடி வழக்கறிஞர் RK Siva அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக கொன்னக்காடு KKR Sahana Sri Nemmelikadu Pavithra அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக vairivayal வீரமுனி ஆண்டவர் துணை வல்லம்பகாடு யோகேஸ்வரன் ராகுல் நினைவாக. தற்பொழுது நான்காவதாக கொன்னக்காடு தமிழ் நீதி சந்தோஷ் பிரியன் வீர ராகவபுரம் ஆதம் படையார். ஐயா ஐயா ஓரமா ஐயா கீழே இறக்கி வைப்பாங்க. திணையாகுடியா, கொன்னக்காடா, வல்லம்பகாடா, வீர ராகவபுரமா எங்கே பார்ப்போம்.
ஓடி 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 ஓட்டு ஓடு ப்ரோ.
மீண்டும் முதலாவதாக திணையாகுடி வழக்கறிஞர் RK Siva அவர்களுடைய மாடு. போயிட்டே இருக்கட்டும். தற்பொழுது இரண்டாவதாக கொன்னக்காடு KKR Sahana Sri Nemmelikadu Pavithra.
மூன்றாவதாக vairivayal வீரமுனி ஆண்டவர் துணை வல்லம்பகாடு யோகேஸ்வரன் ராகுல் நினைவாக.
ப்ரோ ஸ்லோவா போ ப்ரோ. போய் மாடை விடு, மாடை போட்டு ஓடு.
நான்காவதாக கொன்னக்காடு தமிழ்நீதி சந்தோஷ் பிரியன் சப்போட்டும் வீர ராகவபுரம் ஆதம் படையார்.
ப்ரோ ஸ்லோவா ஸ்லோவா மாடை விடு. போட்டு போட்டு.
மாடு வரசு மட்டும் ஓட்டிக்கிறீங்க, பின்னாடி யாரும் மறிச்சு கூட ஐயா தள்ளியா ரோட்டு மரம் கவனம், வரசு மட்டும் ஓட்டிக்கிறீங்க, பின்னாடி 2 3 4 நல்ல பெரிய ரோடு, எவ்வளவு வேணாலும் ஓட்டிக்கிறீங்க.
ப்ரோ அங்கே வச்சு அங்கே வச்சு. ஓடி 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 ப்ரோ.
நான் அடைக்கல, மாடு அடைச்சிச்சு கயிறு அடைச்சிச்சுல இங்க பஞ்சாயத்து சொல்லக்கூடாது. விரசு மட்டும்தான் ஓட்டிக்கிறோம். மீண்டும் முதலாவதாக திணையாகுடி வழக்கறிஞர் RK Siva அவர்களுடைய மாடு.
ப்ரோ இங்கே வச்சு ப்ரோ. ஆ
இரண்டாவதாக கொன்னக்காடு KKR Sahana Sri Nemmelikkadu Pavithra அவர்களுடைய மாடு. தற்பொழுது மூன்றாவதாக கொன்னக்காடு தமிழ் நீதி சந்தோஷ் பிரியன் வீர ராகவபுரம் ஆதம் படையார். நான்காவதாக vairivayal வீரமுனி ஆண்டவர் துணை வல்லம்பகாடு யோகேஸ்வரன் ராகுல் நினைவாக.
ஸ்லோ ஸ்லோ
8 மாட்டுல 4 மாடு தனியா.
ப்ரோ, ஸ்லோவா ஸ்லோவா.
மொத மாடு திணையாகுடி வழக்கறிஞர் RK Siva அவர்களுடைய மாடு.
ஆ ஓடி ஓடி.
இரண்டாவதாக கொன்னக்காடு KKR Sahana Sri அவர்களுடைய மாடு. ஒதுக்குங்க. முதல் மாடு திணையாகுடி வழக்கறிஞர் RK Siva அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக கொன்னக்காடு KKR Sahana Sri Nemmelikkadu Pavithra அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக கொன்னக்காடு தமிழ் நீதி சந்தோஷ் பிரியன் வீரராகவபுரம் ஆதம்படையார்.
Slow slow
நான்காவதாக வல்லமகாடு யோகேஸ்வரன் ராகுல் நினைவாக போட்டு
bro, slow slow bro, slow. ஓடி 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 ஓடி. ஆ அப்படி ஓடி. அதானே முன்னாடி வா.
மீண்டும் முதலாவதாக திணையாகுடி.
ஓடி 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 ப்ரோ, ஓடி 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 ப்ரோ. மத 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 மத
கார்போ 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 கார்போ
ஓடு ஓடு மத மத மத
முதல் திணையாகுடி வழக்கறிஞர் RK Siva அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக கொன்னக்காடு KKR Sahana Sri Nemmelikkadu Pavithra. மூன்றாவதாக கொன்னக்காடு தமிழ் நீதி சந்தோஷ் பிரியன் வீரராகவபுரம் ஆதம்படையார்.
ஓடி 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 ஓடி.
நான்காவதாக வல்லம்பகாடு யோகேஸ்வரன். முதமாடு திணையாகுடி வழக்கறிஞர் RK Siva அவர்களுடைய மாடு. சார் போயிட்டு. இரண்டாவதாக கொன்னக்காடு KKR Sahana Sri Nemmelikkadu Pavithra.
மாட்டின் உரிமையாளர்கள் தங்களது பெயர்களை பதிவு செய்ய அழைக்கின்ற மாடு வந்துருச்சா?
முதமாடு Thinaiyakudi
Bro slow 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 bro.
எங்களையும்
வழக்கறிஞர் வீரராகவபுரம் மாதம் படையார் இணைந்து முதமாடு தனையாகுடி வழக்கறிஞர் RK Siva அவர்களுடைய மாடு.
நான் வர நிற்க ப்ரோ பார்க்கலாம். ஆ போடு போடு. ஏற்றி ஏற்றி ஏற்றி
இரண்டாவதாக கொன்னக்காடு KKR காடு பவித்ரா.
ஏற்றி ஏற்றி மேலே ஏற்றி மேலே மேலே ஏற்றி.
மூன்றாவதாக கொன்னக்காடு தமிழ் நீதி சந்தோஷ் பிரியா. உள்ளோடு
Slow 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 slow. ஓடி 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 ஓடி.
இரண்டாவது கொன்னக்காடு KKR,
வராண்டி வராண்டி.
மூணாவது கொன்னக்காடு தமிழ் நீதி. மூணு எழுதுங்க. நாலாவது வல்லம்பாவ யோகேஸ்வரன். நோட்டு எழுதுங்க, கையோட அந்த நோட்டுங்க. நடுமாடு குளிக்காச்சா? அந்த நோட்டை கொடுத்து விடுங்க அப்படியே.